வணக்கம். இன்றைக்கி aadi velli speecial ragi koozh எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் லாஸ்ட் வீக் வந்து இதே ragi கூழில் இனிப்பு சேர்த்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட லிங்க் வேணும் அப்படின்னா நான் கீழே கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள் தேவைப்படுறவங்க. இப்போ இந்த உப்பு ragi koozh பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கால் கப் ragi மாவு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கையை வச்சு கட்டிகள் இல்லாமல் வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். மாவை கை சேர்த்து கரைச்சா தான் நல்லா மாவு புளிக்கும். ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே இந்த மாவை அப்படியே புளிக்க விட்டுருங்க. இப்போ எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் மாவு நல்லா புளிச்சதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இட்லி ரவை சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இட்லி ரவை இல்லை அப்படின்னா ரெண்டு டீஸ்பூன் வடித்த சாதம் இருக்கும் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இந்த இட்லி ரவை சேர்த்ததுக்கப்புறமா கைவிடாமல் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இது கொதிக்கும் போது ஒரு மாதிரி கையிலலாம் தெறிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இது ஒரு பத்துலேருந்து கால் மணி நேரத்தில் நமக்கு வந்து பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரத்தில் நமக்கு சீக்கிரமாக இது வந்து வெந்து வந்துடும். இப்போ இந்த இட்லி ரவை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வ வற்றிட்டு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம மறுபடியும் இதில் வந்து ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து வரணும். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இந்த கூழுக்கு தேவையான உப்பையுமே நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த உப்பு வந்து நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறமா அந்த ragi மாவு கரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் கிண்டாமல் விட்டுட்டிங்கன்னா அடியில் அப்படியே ஃபுல்லாக கட்டி கட்டியாக ஆயிரும். ஸோ மாவை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு இருபது நிமிஷத்துலேயே உங்களுக்கு கூழ் ரெடி ஆயிரும். நல்லா கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. ஒரு மூணு தடவை இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்புறமா லோ ஃப்ளேமில் மாற்றிடுங்க. மாற்றிட்டு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் கிண்டிட்டு அதுக்கப்புறமா நமக்கு எடுத்து பார்க்கலே தெரியும் மாவு ஒரு மாதிரி நல்லா திக்காகி வந்திருக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் கையை தண்ணியில் நனைச்சிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாவு வந்து கையில் ஒட்டாமல் வரணும். அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். நீங்கள் இதில் வந்து மோர் சேர்த்து உங்களுக்கு தேவைப்பட்டால் மாங்காய், நான் வந்து இன்றைக்கி வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கேன். சில பேர் இது கூடவே பச்சை மிளகாயும் வச்சு சாப்பிடுவாங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி வச்சு சர்வ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.